நடிகை lakshmi menon அவர்களுக்கு கல்யாணமா? அதுவும் திருமணமாகி விவாகரத்தான ஒருத்தரை இவங்க மறு திருமணம் பண்ணிக்க போறாங்களா? இந்த செய்தி தான் சோசியல் மீடியால பயங்கரமா கசிய ஆரம்பிச்சிருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ தெளிவா பார்க்கலாம். நடிகை lakshmi menon அவர்கள் யார் தெரியுமா? துபாய் கலைஞரான ராமகிருஷ்ணன் மற்றும் நடன ஆசிரியரான உஷா இவங்களோட மகள் தான். மலையாள இண்டஸ்ட்ரியில இருந்து தமிழுக்கு கொண்டு வரப்பட்ட ஒரு நடிகை அப்படின்னா அந்த லிஸ்ட்ல லட்சுமி மேனனும் இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கான ஒரு மார்க்கெட் இன்னைக்கும் தமிழ் இண்டஸ்ட்ரியில இருந்துட்டு தான் இருக்கு. பாக்குறதுக்கு ரொம்ப லட்சணமா இருக்கிறதுனால, நேச்சுரல் லுக்கோடையே நிறைய படத்துல நடிக்கிறதுனால இன்னைக்கு இருக்க எக்கச்சக்கமான இலசு ரசிகர்கள் எல்லாருமே இவங்க பக்கம் தான் நின்றுட்டு இருக்காங்க. தமிழ் இண்டஸ்ட்ரியில முதன் முதலா வாய்ப்பு கிடைச்சு சுந்தரபாண்டியன் அப்படிங்கிற படத்துல அவங்க இன்ட்ரடியூஸும் ஆனாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில kumgi, பாண்டிய நாடு, மஞ்சப்பை, வேதாளம், மிருதன் சொல்லிட்டு எல்லா படமும் நல்ல ஹிட்டு தான் கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாம இவங்களுக்குன்னு ஒரு ரசிகர்கள் பட்டாலும் பின்னாடி தேடி தேடி போனாலும் வராத அளவுக்கு அத்தனை பேர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் எந்த ஒரு வாய்ப்புமே இவங்களுக்கு கிடைக்காம இருந்ததை நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். ஸோ அதனாலே மார்க்கெட்ல கொஞ்சம் டல்லானாங்க. இப்போ ரீசெண்டாக சந்திரமுகி டூ படத்துல நடிச்சிருந்திருப்பாங்க. இதனிடையே பாண்டிய நாடு அப்படிங்கிற ஒரு திரைப்படத்திலையும் நடிச்சது மட்டும் இல்லாம நடிகர் விஷாலோட ஒரு வேளை காதல் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நிறைய இடத்துல பேசப்பட்டு வந்துச்சு. அது எல்லாத்துக்குமே டாட் வைக்கிற மாதிரி விஷால் அவர்கள் இதெல்லாம் வதந்தி தாப்பா, நாங்க லவ்லாம் பண்ணல, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறத ஓப்பனாவே சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில இப்ப திரும்பியும் lakshmi menon அவர்களுக்கு வந்து மேரேஜ் ஆக போகுது அப்படிங்கிற செய்தி தான் கசிய ஆரம்பிச்சிருக்கு. முக்கியமா சொல்லணும்னா ஒரு விவாகரத்தான தொழிலதிபர் தான் இவங்க திருமணம் செஞ்சுக்க போறாங்களா. அது மட்டும் இல்லாம இந்த தொழிலதிபர் ஏற்கனவே பல நடிகைகளோட ஒன்னாவே இருந்திருக்க ஒரு பர்சன் ஆமா. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னு கேட்டா ரசிகர்கள்லாம் என்ன கேட்கறாங்கன்னா, உங்களுக்கு என்ன குறைச்ச, ஏன் விவாகரத்தான ஒருத்தரை வந்து நீங்க திருமணம் செய்து கொள்ள போறீங்களா lakshmi menon அப்படின்னு கேள்வி எழுப்புறது மட்டும் இல்லாம இவர் ஆல்ரெடியே நிறைய நடிகைகளோட கிசுகிசுக்கா பேசப்பட்ட ஒரு பர்சன் தான். அப்படி இருக்க நிலைமையில இவரை போய் திருமணம் செய்ய போறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இது எதுக்குமே இன்னைய வரைக்கும் lakshmi menon அவர்கள் வாயை திறந்து பேசல. ஸோ அஃபிஷியலாக அவங்க சொன்னால் மட்டும்தான் இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது நம்மளால நம்ப முடியும். Because social media பொறுத்த வரைக்கும் கை கால் வச்சு மூக்கெல்லாம் வச்சு பேசுகிற ஒரு கதையாக தான் இருந்துட்டு இருக்கு. இதை நம்ம நம்பிட்டோம் அப்படின்னா இது உண்மையே பொய்யா இருந்துச்சு அப்படின்னா நம்மளால ஏற்றுக்க முடியாது. ஸோ அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி இன்னும் இவங்க பேசாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு தெரியல. ஸோ கண்டிப்பாக சீக்கிரமாகவே இதுக்கான பதில் கிடைச்சிரும் அப்படின்னு தான் ரசிகர்கள் எல்லாமே ஒரு பக்கம் இப்படியும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை இது உண்மையா இருக்குமா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.